வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Bajaj நிறுவனத்தில் இருக்கக்கூடிய Platina 110 CC பைக்கோட ஃபர்ஸ்ட் லுக் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Platina பொறுத்த வரைக்கும் வந்து 100 சிசிலையும் வந்து பைக் இருக்குது, 110 சிசி செக்மெண்ட்லேயும் வந்து பைக் இருக்குது. அதுதான் வந்து புதுசாக வந்த பைக்கு. அதில் வந்து ஒரு சில வசதிகள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிசி அப்படின்னு ஒரு 115 சிசி இன்ஜின். இந்த இன்ஜினோட அதிகபட்ச பவர் பார்த்தீங்கன்னா 8.6 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 9.81 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். கார்பரேட்டர் இன்ஜின் தான். 4 கியர் இருக்குது, ஏர் கூல்டு இன்ஜின். மற்றபடி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான் வரும். 110 mm வந்து ட்ரம் பிரேக்கு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. பைக்கோட வெயிட் வந்து 108 கிலோகிராமு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 190 mm வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து போதுமான அளவு அப்படின்னே வந்து சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அதில் வந்து ஓடோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்பீடோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபியூவல் கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Platina 110 சிசி பைக்கை வந்து எந்தெந்த பைக்குகளுக்கு வந்து போட்டியாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்மார்ட்டு, அதேமாதிரி வந்து பேஷன் எக்ஸ்ப்ரோ, அதே மாதிரி வந்து சல்யூட்டோ மற்றும் ஸ்டார் சிட்டி போன்ற பைக்குகளுக்கு வந்து போட்டியாக தான் வந்து இந்த பைக்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பைக்கில் இருக்கக்கூடிய வசதிகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் வந்து CBS braking வந்து கொடுத்துருக்காங்க. CBS braking அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து ரியர் பிரேக்கை வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டும் வந்து அப்ளை ஆகும். இதுதான் வந்து CBS. ஆனால் Bajaj நிறுவனம் வந்து பேரை வந்து மாற்றி வச்சிருக்காங்க. ஆன்டி ஸ்கிட் பிரேக்கிங் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 1, 2019க்கு பிறகு எல்லா பைக்லேயுமே இந்த வசதி வந்துடும். முன்னாடியே வந்து Bajaj நிறுவனம் வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டியூப்லெஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. முந்தைய மாடல்லாம் வந்து டியூப்லெஸ் டயர் தான் வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து டியூப்லெஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நைட்ராக்ஸ் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமான சீட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் டைம் வந்து கொஞ்சம் ரிச் லுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து சீட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து ஃபுட் ரெஸ்ட், பின்னாடி உட்காந்து போகிறவங்க பில்லியன் ஃபுட் ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சூப்பராக இருக்க மாதிரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்து வந்து சாரி கார்டு, மற்ற லேடிஸ் கால் வைக்கக்கூடிய ஃபுட் ரெஸ்ட் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து வந்துடும். ஸோ வந்து Platina 110 சிசி பைக்கில் வந்து நிறைய வசதிகள் இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு Bajaj டீலர், நீங்கள் வந்து Thanjavur, திருக்காட்டுப்பள்ளி, Thiruvaiyaru இந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்க அப்படின்னா அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அரசு Bajaj டீலருடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வந்து ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பண்ணலாம். இந்த Platina 110 சிசி பைக்கை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் வந்து இந்த பைக் வந்து தேர்ந்தெடுங்க. தினந்தோறும் பைக் வந்து பயன்படுத்துகிறவங்க, சேம் டைம் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பைக் வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். ஏன்னா மைலேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது 65லிருந்து 75 வரைக்கும் ஆவரேஜாக மைலேஜ் வந்து கொடுக்கும். இந்த Platina 110 சிசி பைக்கோட ஷோரூம் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49,675 ரூபாய் ஷோரூம் ப்ரைஸில் வந்து இந்த பைக் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.